நமச்சிவாய வாழ்க. கண்டுபிட்டிங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நேற்று கொஞ்சம் என்னுடைய கம்பெனி வேலை விஷயமா கொஞ்சம் வெளியே போயிட்டு வர லேட்டாகிடுச்சுடா தங்கம். அதனால் நேற்று வகுப்புக்கு வர முடியல. அதனால் எல்லோரும் என்னை மன்னித்து இன்றைய கதைக்குள் வந்து சேர்ந்துக்கணும். இன்றைக்கி ஏன் காலதாமதம்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். என்ன நாள் சொல்லுங்கள் பார்ப்போம். நவராத்திரி. ஆமாம், நம்ம மீனாட்சி சொக்கநாத பெருமாள்லாம் கொழுமண்டபத்தில் அமர்ந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒரு திருநாள் இன்று. அப்புறம் எங்கள் ஊர்லேயும் இருக்கால, அவளுக்கு இன்னைக்கு கொழுலாம் வச்சு பாட்டு பாடணும்ல, அதனால லேட் ஆயிடுச்சு. என்ன, எங்கள் ஊரில் வருஷத்தில் இந்த 9 நாள் மட்டும் எங்கள் கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. மற்ற நாளாக ஏதோ 1-2 பேர் தான் வருவாங்க. அவங்கள போய் பாடியும் அவங்களோட நம்மளும் இறைவனை பாடி மகிழ்ந்து அந்த சுகம் மறுபடியும் கிடைக்க ஒரு வருஷம் ஆகும். அதனால் கொஞ்சம் காலதாமதம். சரி, கதைக்கு வரும். இந்த வரகுண பாண்டியன் இருந்தார் இல்லையா, வரகுண பாண்டியன் சிவலோகத்தை போய் சாமி காற்றார் இல்லையா, அந்த பிரம்மகத்தி தோஷம் நீக்கிறார் இல்லையா. நீங்கிய பிறகு வரகுண பாண்டியன் தன் நாட்டிற்கு வந்து மிக சிறந்த முறையிலே ஆட்சி செய்து வருகிறார். அப்பொழுது வடநாட்டில் இருந்த யாழிசை கலைஞர், யாழ் என்பது வீணை விட சிறந்த ஒரு அற்புதமான இசைக்கருவி. அது நம்முடைய பாரத தேசத்திற்கு சொந்தமானது. அதில் நம்முடைய தமிழகத்திலும் மிக சிறந்த தேர்ச்சி பெற்ற வல்லுநர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வடநாட்டில் ஏமநாதன் அப்படின்னு ஒரு பாடகர் இருந்தார். அவர் எப்படின்னா சரியான பந்த கோஷ்டிக்கண்ணு. அவர் அவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் அவருடைய பாடல் திறமையினாலே பல நாடுகளுக்கு போய் அங்கே அந்த நாட்டில் உள்ள இவர் பாடி பரிசு வாங்கினா பரவாயில்ல கண்ணு, அங்கே போய் பாடி அங்கே இருக்கிற புலவர்களெல்லாம் தோற்கடிச்சிட்டு அங்கேருந்து நிறைய பரிசு வாங்கிட்டு இவன் தான் உலகத்திலேயே பெரிய அப்படியே சிங்கர் பாடகர் அப்படிங்கிற மாதிரி சரியான மண்டகர்வத்தோடு யாராட்டம், ஏய் கோபி உன்ன மாதிரி இன்னைக்கு என்ன கெத்து காட்டடாப்பா கோயிலில் மாதா ஜெயம் பாடினதுக்கு நீயும் கயலும் என்ன பந்து பண்ணுறீங்க பந்தா. இவங்க ரெண்டு பேராட்டம் அந்த ஏமநாதன் தான் தான் ஏதோ, ஏன்னா இதை ரெண்டு பேரும் பாடினது கேட்டு எல்லாரும் ஐயோ இந்த சின்ன பிள்ளைங்க எப்படி பாடுறாங்கன்ட்டாங்களா. இவங்க ரெண்டு பேரும் ஏமநாதனாட்டம் ஆகிட்டாங்க. இது இல்லாத இவங்களுக்கு அடிஷனலாக ஒரு கப்பு பொங்கல் வேற கொடுத்தாங்களா பரிசு.
அப்படி இதுங்கெல்லாம் அந்த ஏமநாத பாகவதர் போய் பரிசுகளை வாங்கிட்டு அவன் மதுரைக்கு வந்தான். அவனை சுற்றி ஒரே ஆரவாரம், எல்லாரும் புகழ்றாங்க. எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய பாடகர் நம்ம ஊருக்கு வந்திருக்கார், வடநாட்டில் சிறந்த பாடகராமே அப்படின்னு எல்லாரும் மகிழ்ந்திருக்காங்க. அவருடைய சிறப்பை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் அவரை அழைத்து அவையிலே பாடச் சொல்லி அவருக்கு பட்டம் எல்லாம் கொடுத்து, பட்டம்னா என்ன, இந்த ஆடி மாதம் நாம் பறக்குமையாதா, அது கிடையாது. நம்ம ஊரில் பணம் இருக்கிறவன், அரசியலில் பெரிய ஃப்ராடு பண்ணுறவன், அது மாதிரி இருக்கிற ஆட்கள்லாம் டாக்டர் பட்டம் தருவாங்க. அவங்க டாக்டர் படிச்சுக்க மாட்டாங்க, அது ஒரு கௌரவ பட்டம். அது மாதிரி நம்ம ஏமநாதனுக்கும் டாக்டர் பட்டம்லாம் கொடுத்துருப்பாங்களாட்டிருக்கு. அதான் பரிசெல்லாம் கொடுத்து பாராட்டுறாங்க. அவனுடைய திறமையை வந்து பாண்டி நாட்டில் எல்லாரும் வந்து ஐயோ நம்ம ஊரில் இவ்வளோ சிறந்த ஒரு பாடகர் இருக்கிறாரா அப்படின்னு கண்ணு அவனுக்கு சரியான, ஏற்கனவே அவன் தலையில் ஊர்பட்ட கர்வம், தானா பெரிய இவன் அப்படின்னு. இப்படி பாண்டிய நாடு தமிழ்ச்சங்கம் வளர்ந்த ஊர், அந்த ஊரில் எல்லாரையும் இவன் யாழ் இசைத்து பாடுவது பாராட்டினவன் இவனை நினச்சிட்டான். தன்னுடைய எல்லார் பாராட்டையும் கேட்டு மகிழ்ந்து செருக்கடைந்தான். செருக்குன்னா என்ன? மண்டகரம், மண்டகணம், மண்டையில் வெயிட் ஏறிடுச்சு நாங்களே, அது மாதிரி கர்வம் வந்துடுச்சு கண்ணு. வந்துட்டு அவன் எல்லாருக்கிட்டையும் என்னங்கிறான், இந்த மதுரையில் எனக்கு சமமாக பாட்டு பாடுறவன் ஒருத்தன் கூட கிடையாது தெரியுமா அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கான் கண்ணு. என்ன எல்லாருக்கிட்டையும் வர்றவன் போகிறவங்கலாம் என்ன இருந்தாலும் என்ன மாதிரி ஒரு யாழ் இசைத்து பாடுபவர்கள் வந்து இந்த மதுரையில் இருக்காங்களா, என்ன இருந்தாலும் நான் வடநாட்டுக்காரன் இல்லையா, என்னுடைய கெத்தே தனி அப்படி பேசிட்டு இருக்கான் கண்ணு. இதை பாண்டிய மன்னன் கேட்கிறான். கேட்டதும் அவர் என்ன பண்ணாரு, அவருடைய அரண்மனையில் இருக்கிற கோயில், அரண்மனையில் சிவபூஜை செய்வாங்க அரசர்கள். அவன் அரண்மனை எங்கே இருந்தது? நம் மீனாட்சி அன்னை கோயிலை ஒட்டி தான் இருந்திருக்கு. அங்கே கோயிலில் வந்து தினம் அவர் என்ன பண்ணுவார், அருமையாக இசை பாடுவார் கண்ணு. திரைப்படத்தில் வேற மாதிரி காட்டுவாங்க, மன்னன் கூப்பிட்டு நீர்தான் பாடி ஜெயிக்கிறீர் அப்படி கட்டளை இடம் இடுவான். அப்படியெல்லாம் வரலாற்றில் இல்லை. அரசன் வந்து பாணபத்திர கூப்பிட்டு, இறைவனையே மகிழ்விக்கும் அழகு பாடக்கூடிய நீங்கள் அன்பு கூர்ந்து இந்த ஏமநாதனுடைய ஆணவத்தை அடக்க இசைகூட்டி பாட வேண்டும்னு அரசன் கேட்கிறார். ஆனால் பாணபத்தர் வந்து அவர் இறைவனை தவிர எவன் முன்னாலையும் பாட மாட்டார். அவர் ஒரு கொள்கையை வச்சிருந்தார். நான் பாடினா சாமி முன்னால் மட்டும்தான் பாடுவேன், போட்டிக்கெல்லாம் பாட மாட்டேன், இறைவனை மகிழ்விக்க தான் பாடுவேன் அப்படிங்கவும் அரசன், நீ பாருங்க, நீங்கள் சிறந்த இசை நல்ல திருமுறையெல்லாம் இறைவனை பாடி மகிழ்விப்ப என்பதால் உங்ககிட்ட பணிவோடு கேட்டேன். நீங்கள் இப்படி மறுத்தீங்களா, நான் உங்களுக்கு கட்டளையிட வேண்டும், கட்டளைனா நீர் போய் பாடியே ஆக வேண்டும் அப்படின்னு இந்த சினிமாவில் பேசுவாங்கள்ல, அது மாதிரி கொஞ்சம் பேசுகிற. நீங்கள் போய் ஏமனாரோடு போட்டியிட்டு இசை பாட வேண்டும், பாடி நம் மதுரையின் பெருமையை, நம்முடைய தமிழ்ச் சங்கத்தின் பெருமையை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்றாங்க கண்ணு. ஏன்னா அவர் தான் மதுரையிலேயே பெரிய அருமையான இசைகூட்டி பாடக்கூடிய நல்ல பாடகர். ஆனால் அவர் தான் இறைவன் முன் தவிர யாருக்கிட்டையும் பாட மாட்டாரே. அப்படி இருக்கக்குள்ள இந்த பாணபத்திரன் என்ன பண்ணார், வருத்தத்தோட வீட்டுக்கு போகிறாரு. அங்கே வீட்டுக்கு போகிற வழியில் இந்த ஏமநாதனுடைய மாணவர்கள்லாம் ரோடெல்லாம் நின்று அப்படி ஏதோ வடநாட்டு பாடல்கள் அப்படி ஜாலியாக பாடிக்கிட்டு அருமையாக பாடிக்கிட்டு போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்ததும் நம்ம பாணபத்திரருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. ஐயையோ, இந்த சீடர்களே மாணவர்களே இவ்வளோ சிறப்பாக பாடுறாங்கன்னா அந்த ஏமநாதன் எப்படி பாடுவான்னு தெரியலையே. ஒருவேளை நான் அவனோடு போட்டியிட்டு பாடி தோற்றுவிட்டால் மதுரைக்கல்லவா அவமானம் நேரும். இந்த சிக்கலிலிருந்து நம்ம யார் காப்பாற்ற முடியும்னு அப்படியே மனம் கலங்கி நேராக இறைவன் கிட்ட போய், இறைவா சொக்கநாத பரம்பொருளே, தமிழ் சங்கத் தலைவராக எழுந்தருளிய எங்களை எல்லாம் இசையில் மிக்கவராக செய்த இசை பெரும் கடவுளே, ஏழிசை பயனாக ஏழு இசையாக இருக்கும் சோமசுந்தர கடவுளே, அடியேன் பாடுவதால் இந்த பாண்டிய நாட்டிற்கு ஒரு தோல்வி ஏற்பட்டு விட்டால் அதைவிட ஒரு இழுக்கு ஏதும் இல்லை. ஆகவே நான் என்ன செய்கிறேன் என்றால் இந்த ஊரை விட்டே சென்று விடுகிறேன் அப்படின்னு வருத்தத்தோட இறைவன்கிட்ட முறையிட்டுட்டு போய் ஊரை விட்டு மதுரை விட்டு ஓடிடலாம் அப்படின்ட்டு, ஓடிடலாம்ல, நம்மால் நாட்டுக்கு ஏன் கெட்ட பேர் வரணும்னு மனக்கவலையோட காலையில் கிளம்பலான் இருக்காங்க. அன்னைக்கு இரவு என்ன பண்ணார் நம்மாள்? நம்மாள் யார்? சொக்கநாதர் தான். ஒரு விறகு வேட்டியாட்டம், ஒரு அழுக்கு வேட்டி, சினிமாவில் காட்டுற மாதிரியெல்லாம் சாமி வந்திருக்க மாட்டார். ஏன்னா சினிமாவில் அப்படி காட்டினாதான் வந்து எல்லாம் நம்ம பார்ப்போம். சாமி உண்மையாக. அதே போல் நம்ம இந்த விறகு விற்றர்லேயே படத்தில் நம்ம கோயிலில் சொக்கநாதருக்கு அலங்காரம் பண்ணுறாங்கல்ல, நகையெல்லாம் மாட்டிட்டு பட்டு சொக்கா கட்டி, அந்த விறகு வெட்டியாவது பட்டு சொக்கா இருப்பானா? அதெல்லாம் இல்லை. யதார்த்தமானவர் தான் நம்ம சொக்கநாதர். ரொம்ப சாதாரணமான சொக்கநாதர். நீங்கள் திருக்கல்யாணத்தப்ப போய் பார்த்தா கூட சொக்கநாதர் ஒரு பழைய வேட்டி தான் பெரும்பாலும் கட்டிகிட்டு இருந்தார் 96 வரைக்கும். அதுக்கு பிறகு அது வேற ஒரு விஷயம், அதனால் அவர் புது வேட்டி கட்டாருன்னு வச்சுக்க. அப்படி மற்ற நாள் போனால் சொக்கநாதர் எப்படி இருப்பார்? எளிமையாக இருப்பார். ஏழை பங்காளனையே பாடுதும் காண நம்ம மாதிரி எளியவர்களுக்கு அறிவாலும் ஆற்றலாலும் பொருளாலும் குணத்தாலும் இப்படி எல்லா விதத்திலையும் எளியவரை நாம் இருக்கோம். அதனால நமக்கு ஏழைகள்னு பேர். செல்வம் இருந்தால் மட்டும் இல்லை, செல்வம் இருந்தால் மட்டும் கண்ணுக்குட்டிங்களா நீங்கள்லாம் பெரிய இதெல்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட பணிவு இல்லைன்னா பணிவில்லாத ஏழை, நமக்கு போதுமான அறிவு இல்லைன்னா அறிவில்லாத ஏழை, நம்மக்கிட்ட ஒரு திறமையான அன்பான பேச்சு இல்லைன்னா நல்ல பேச்சு இல்லாத ஏழை, கண்ணில் கருணை இல்லைன்னா கருணை இல்லாத ஏழை. இத்தனை ஏழை நமக்குள்ள இருக்காங்க. அந்த ஏழைகளுக்கெல்லாம் தலைவனாக சொக்கனார் என்ன பண்ணார்? ஒரு எங்கள் ஊரில் விறகு வெட்டியில் மலையிலேருந்து விறகு கொண்டாந்து விற்பாங்க முதல்லாம். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு அழுக்கான வேட்டி அதை மடித்து கட்டி இடுப்பில் ஒரு துண்டு கட்டியிருப்பாங்க, தலையில் சிம்மாடு கோழி ஒரு விறகு எடுத்துகிட்டு போவாங்க. என்ன நம்மால் என்ன பண்ணார்? அந்த காலத்தெல்லாம் விறகு அடுப்பு தானே கண்ணு. நம்ம நாங்களாம் சின்ன பையங்களாக இருந்தப்போ கூட நாங்களாம் அடுப்பில் விறகு வச்சு ஊதுகுழலை வச்சு உஃப் உஃப்னு ஊதியிருக்கோம். அப்படியே விறகு எடுத்துக்கிட்டு பகலெல்லாம் நம்மால் மாறுவேஷம் போட்டுக்கிட்டு அப்படியே மதுரையெல்லாம் ஜாலியாக சுற்றி விறகு வாங்கலையோ விறகு அந்த படத்தில் காட்டுவாங்கல்ல, எனக்கு ரெண்டு பொண்டாட்டி அதுன்னு கதையெல்லாம் விட்டு காட்டுவாங்க. அப்போ தானே நம்ம சுவாரஸ்யம். ஆனால் சாமி அப்படியெல்லாம் செய்யலை. அப்படியே வந்து விறகு விட்டுட்டு அப்படியே என்ன பண்ணுறாரு, அந்த யாமநாதன் இருந்தான் இல்லையா, யாமநாத பாகவதர், அவர் இருந்த வீட்டு முன்னால் வந்து அந்த காலத்தெல்லாம் திண்ணை இருக்கும் வீட்டில். நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருந்தப்போ கூட திண்ணை இருக்கும். யாராவது நடந்து வழிப்போக்கர்கள் அமர்ந்து இளைப்பாற ஒரு தர்ம சிந்தனையோடு எல்லா வீட்லேயும் திண்ணை இருக்கும். நம்ம தாத்தா காலம் வரைக்கும் நம்மளாம் அவ்வளோ அன்பானவர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு திண்ணை கூட வாடகை விட்டுறோம். அவ்வளோ கேவலமாயிடுச்சு நம்ம குணம். ஆனால் அன்னைக்கு திண்ணை எல்லாம் இருந்தது. நம்மால் என்ன பண்ணார், அங்கே போய் உட்கார்ந்தாரு. அங்கே போய் உட்காந்துட்டு திண்ணையில் ஜாலியாக அமர்ந்து அவரும் ஒரு ஆள் வச்சிருந்தார்.
எல்லாரும் யாழ் வாசிப்பாங்க. தமிழகத்தில் சிறந்த யாழ் மீட்டுகள் நிறைய இருந்தாங்க. நம்மால் என்ன பண்ணாரு, பாட்டும் நானே பாவம் நானே எல்லாம் பாடல, அது நம்மளுக்காக சினிமாவில் காட்டினது. இவர் என்ன பண்ணாரு, அருமையாக அந்த யாழை மீட்டி சிவாய நமகு அப்படிலாம் வருது இல்லை, அது மாதிரி இவர் ஏதோ வாசிச்சிருக்காரு. இசை பயனாய் இருப்பவர் சிறுமான், இசை ஏழிசை வடிவாய் இருக்கின்ற எந்தை நீ அப்படிம்பாரு. இசை வடிவான இறைவன் யாழை மீட்டாரு. அப்படியே அவ்வளோ இனிமை, அப்படியே மெய் மறந்து போனான் ஏமநாதன். என்ன ஏமநாதன் என்ன பண்ணான், வெளியே வந்தான். இங்க ஒருத்த அழுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு துண்டை தோளில் போட்டு திருநீர் நெத்தியில வச்சுக்கிட்டு ஒருத்தன் உட்காந்துட்டு யாழ் மீட்டுறதை பார்க்குறான். பார்த்ததும் அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இவனா வாசிச்சிருப்பான் யாழ், பார்த்தா பஞ்ச பிரதேசம் இருக்கான் அப்படின்ட்டு. ஏய் யார் நீ அப்படின்னு கேட்குறான். நீ யார், நீ யாரா அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்மால் இருக்காருல்ல, இவரை விட இவரை உண்மையாக வழிபட தொண்டர்களை வந்து பெருமைப்படுத்தவர் நம்ம சொக்கனா இருக்கனே உலகத்தில் யாரும் கிடையாது. உடனே நம்மால் விறகு வெட்டி என்ன சொன்னாரு, அதுங்களா இந்த கோயிலில் வந்து எங்கள் சொக்கநாதர் கோயில் இருக்குல்ல, அங்கே பானபத்திரன்னு ஒரு திருமுறை திரு இசை வாசிப்பவர் இருக்கார். அவர் வந்து இது மாதிரி ஒரு யாழை வச்சுக்கிட்டு தினம் மீட்டி பாடுவார். அதை கேட்டு கேட்டு நானும் இது மாதிரி ஒரு யாழ் வாங்கி வாசிக்கலாமேன்னு நானும் கஷ்டப்பட்டு விறகு விற்று ஒரு யாழ் வாங்கினேன். அவரிடம் இசை கற்கும் மாணவர்கள் நிறைய இருக்காங்க. அவங்கள பார்த்து நானும் வாசிச்சு பழங்கி என்ன நம்மளும் ஒரு யாழ் வித்வான் ஆகலாம், யாழ் வல்லுனர் ஆகலான்ட்டு போய் அந்த பானபத்திரக்கிட்ட போய், ஐயா என்னை வந்து எனக்கும் உங்களுடைய மாணவர்களைப் போல யாழ் கற்க ஆசையாக இருக்கிறது, எனக்கு இசை கற்று தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த பானபத்திரர் என்ன பண்ணார், ஏய் முதியவனே, வயசானவனே, உனக்கு வயசாகி போச்சுடா, இந்த வயசுல உன்னால இசையெல்லாம் கற்க முடியாது, என்ன உன்னால முடியாதுடா, வெளியே போடான்னு என்னை கழுத்து பிடிச்சி தள்ளி விட்டாரு. அதனால நான் என்ன செய்யறேன், விறகு விற்று பொழைச்சிட்டு இருக்கேன். அப்பப்போ அவர் கோயிலில் வாசிக்கிறத பார்த்துட்டு நானும் சொந்தமாக வாசித்து பழகி என்ன ஏதோ கொஞ்சோண்டு அப்படி இப்படி வாசிட்டு இருக்கேன் சாமி அப்படின்னார். அவ்வளோதான்.
ஏமநாதன் அப்படியே கண் கலங்கிட்டான். சே, ஏகலவன் அப்படின்னு ஒருத்தர் துரோணர் வில்வித்தை அர்ஜுன் பார்த்து பழகின மாதிரி வடநாட்டில் அது ஃபேமஸ்ஸு. அது ஏமநாதனுக்கும் தெரியும். அவன் சொன்னான், அப்பா விறகு வெட்டி, நீ முதல்ல பாடின இல்லையா அந்த இசை கூட்டி யாழில் அந்த பாடலை எனக்காக ஒரு தடவை பாடுப்பா, அந்த இசை என்னை மிக கவர்ந்ததுன்னு அப்படியே கண்ணீர் மல்க கேட்கிறார் யாமநாதர். திரைப்படத்துல அருமையான ஏமநாதனையும் பாணபத்திரையும் கோமாளியாக்கி வச்சிருப்பாங்க படுபாவிங்க. இருந்தாலும் அந்த அப்படி இருந்ததுனால தானே இந்த சம்பவம் மக்கள்கிட்ட போச்சு. அது இறையருள், அது கிடக்குது. இங்க திருவிளையாடல் புராணத்துல உண்மைதானே சொக்கர் பேச வேண்டும். அப்புறம் என்ன பண்ணார் கண்ணு ஏமநாதன் சாமி என்னங்கிறாரு, அட ஏங்க சாமி உங்களை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க, நீங்கள் தான் பெரிய வித்வான் ஆச்சாமி, நீங்கள் போய் என்ன மாதிரி விறகு வெட்டி வாசிக்கிறதெல்லாம் அஜ்ஜோ இது தப்புங்க, நான்லாம் வாசிக்க மாட்டேன் அப்படின்னு நம்மளால என்ன பண்றாரு, குடுவுறாரு, ஒன்றும் தெரியாத மாதிரி. ஆனால் யாமநாதன் விடுவதாக இல்லை, அம்மா விடுற மாதிரி தெரியல. தம்பி விறகு வெட்டி அப்பா, நீ இப்போ வாசிச்சியே இது மாதிரி ஒரு பாடலை நான் சென்ற எந்த நாட்டிலும் கேட்டதில்லை. எனவே நீ என்ன செய்றீன்னா எனக்காக தயவு செஞ்சு அந்த இசை கேட்க எனக்கு தவம் கொடுங்கிறாரு. நீ வாசிக்கும் இசையை கேட்க எனக்கு நீ அருள் செய் அப்படின்னு கதறாரு யாமநாத பாகவதர். அவருடைய ஆணவம் எல்லாம் போயிடுச்சு. நம்ம போய் ஒரு இடத்துல ஒரு திருமுறை பாடுறோம்னா நம்ம கத்தி தோடுடைய செவியன் அப்படி பாடிட்டு பந்தா பண்ணிட்டு இருக்கிற இடத்துல ஒரு அருமையா ஒரு சின்ன குழந்தை வந்து தோடுடைய செவியன் விடையேறி ஓர் துவென் மதிசூடேன் அப்படி அமைதியாக யாராவது பாடினாங்கன்னு வச்சுக்கவே, அந்த சத்தம் போட்டு பாடினவன் என்ன பண்ணுவான், ஐயோ தேவாரம் அப்படி உருகி பாடுறான்னு எப்படி கண்ணு பாடினீங்கன்னு கேட்பான் இல்லையா? அந்த மாதிரி இந்த யாமநாதன் என்ன பண்றாரு, அப்பா விறகு வெட்டி அன்பு கூர்ந்து எனக்காக ஒரு தடவை பாடு, அதை கேட்க என் உள்ளம் துடிக்கிறது, என் காதுகள் இயங்குகின்றன, என் மூளை செயலற்று விட்டது, வாசிங்கிறார். இறைவன் அவரை கருணையோடு பார்க்கிறார் சாமி. என்ன எப்படி கருணையோடு பார்க்கிறாராம்? இவ்வளோ தெளிவான சிந்தையுள்ள இவனுக்கு ஆணவம் வந்து இப்படி பேரக எடுத்துட்டு திரியிறான்னு ஒரு கருணை வந்துதான் இறைவனுக்கு.
அந்த கருணையினால் அந்த யாழை எடுத்து இடது தோள் மேலே சாத்திட்டு சுருதி கூட்டி அருமையா இறைவன் பாடுறார். என்ன அப்படி அருமையா அப்படியே வாசி, எப்படிலாம் தெரியல கண்ணு, அப்படி சொல்லவே முடியாது. எங்க பாப்பா இருக்காங்கல்ல, யாரு எங்கள் பெரியப்பா பாப்பா ஒன்று இருக்குது, அது வீணை வாய்ஸ்ன்னு வச்சுக்க கண்ணு, அப்படியே பின் ஆஃப் சைலன்ஸ் இருக்கும், அப்படியே எல்லாம் அதில் கலந்துருவாங்க. அதே எப்படின்னா அந்த இசைத்தலைவனாகிய சிவபெருமான் அப்படியே வீணை அந்த யாழ் மீட்டி பாடும் பொழுது ஒரு சிலையாட்டம் அப்படியே பாடுறார் கண்ணு. அது அப்படியே உள்ளே போய் உள்ளத்தை உருக்கி உடலெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து ஆனந்த வெள்ளத்து அந்த சாதாரி பண் அப்படிங்கிற பண்ணில் அந்த இசை வாசிக்கிறார். வாசிக்க வாசிக்க என்னாவது, அவரை சுற்றி மரம் ஆடல, இலை ஆடலை, குருவி காக்கா எதுவுமே சத்தம் போடலை. ஒரே அமைதி அமைதி அமைதி, எல்லா இடம் ஒரே அமைதி, எல்லா உயிர்களும் அந்த இசையில் மெய் மறந்திருக்கு. ஏமநாதன் என்ன பண்ணா, அப்படியே மயங்கி போய் அப்படியே உட்கார்ந்து சாமி திருவடிக்குள் இந்த திண்ணை கீழே உட்கார்ந்து அப்படியே கண்ணீர் மல்கி கண்ணை மூடி கேட்டுட்டு இருக்கான். திடீர்னு இசை நின்றுச்சு. ஏமநாதன் என்ன பண்ணாரு, கண்ணை தெரிஞ்சு பார்த்தார், சாமியை காணோம். அப்படியே அழுகுறான். என்ன ஐயோ, இவ்வளவு பெரிய இசைத்தலைவனாகி நீ இருக்கிற ஊர்ல வந்து நான் பெரிய இசைவானான் போல காட்டிக்கிட்டனே அப்படின்னு பதறி நேரா என்ன பண்றார், நம்ம இந்த பாண்டிய நாட்டில் வாழவே தகுதியற்றவர் நாம், இந்த இப்படிப்பட்ட இசைத்தலைவனாகி இறைவன் இருக்கும் ஊரில் நான் ஆணவத்தோடு நடந்ததற்கு இனிமேல் இந்த ஊரில் யாரும் என்னை பார்க்க கூடாதுன்ட்டு வெக்கப்பட்டு கிளம்பி போயிட்டார் கண்ணு. என்ன அன்னைக்கு இரவு கனவு, பாணபத்திரனுடைய கனவுல சேருமான் தோன்றி, பாணபத்திரா, உன் பொருட்டு யாம் வந்து ஏமநாதனுக்கு அருமையான இசை தந்தோம், அதில் மயங்கி அவன் என்ன என்னுடைய இசையில் மயங்கிய அவன் தன் தவறை உணர்ந்து இனி எங்கும் போட்டி பாடல் பாடமாட்டேன் என்று உறுதியேற்றுக் கொண்டு அவன் நாட்டிற்கு சென்று விட்டான். மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு சாமி சொல்றார். பாணபத்திரர் ஏந்திருக்கிறார், வெளியே வரார், நடந்தெல்லாம் கேள்விப்படுறார், அழுகிறார். பெருமானி, கங்கையை தாங்கி உலகத்தை காக்கும் தாங்கள் என் பொருட்டு விறகு சுமந்தீரே, உன்னுடைய திருமுடி அந்த விறகை எப்படி சுமந்திருக்கும், மென்மையான தங்கள் பாதங்கள் வலித்திருக்குமே, அரசராகிய தங்கள் உடலெல்லாம் விறகு சுமந்து வலித்திருக்குமே பெருமானே, என் பொருட்டு தாங்கள் இவ்வாறு செய்துவிட்டேன்னு அப்படியே மனம் வருந்தி அழுகிறார், இறைவனை வழிபடுகிறார். அப்புறம் நேரா மன்னன் வரவுணன் கிட்ட போறான். அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றார் பாணபத்திரர் கண்ணீர் மல்கி, இப்படி எம்பொருட்டு சிவபெருமான் அருள் செய்தார்னு சொல்றார். அரசன் மகிழ்ந்து பாணபத்திரனுக்கு பல வகையான ஆடை அணிகளை கொடுத்து, என்ன, இன்று முதல் நீ அரண்மனையில் உள்ள எனது பூஜை அறையில் பாடாமல் தினந்தோறும் சோமசுந்தரை மட்டும் பாடு, அதை கடமையாக கொள் என்று கூறி அனுப்பிச்சிட்டார். வரன் கொடுத்த செல்வம், ஆடை, ஆபரணம், நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், எல்லாம் வச்சுட்டு வெட்டி பந்தா பண்ணிக்கிட்டு கோயிலை டாம் டூம்னு இந்த கோயிலில் பூஜை முறை கிடைச்சதுக்கும் வாட்ச்மேன் வேலை கிடைச்சதுக்கும் அங்கே இருக்கிற ஊழியரே டாம் டூம்னு என்ன கெத்து பண்ணுறாங்க மதுரையில். வர அரசனே நம்மளை செல்வம் கொடுத்து நீ தாண்டா கோயிலுக்கு பெரிய பாடகர்னு சொல்லிட்டா என்ன பந்தா பண்ணியிருப்போம், அந்த பணத்தை வச்சு எவ்வளோ ஆடம்பரமாக வாழ்ந்திருப்போம். ஆனால் என்ன பண்ணார் நம் பாணபத்திரர்? அந்த பணம், ஆடைகள், ஆபரணங்கள் எல்லாத்தையும் ஏழை எளியவர்களுக்கும் அந்த தமிழ் சங்கத்தில் இருந்த புலவர்களுக்கும் தன்னுடைய மாணவர்களுக்கும் பங்கிட்டு கொடுத்துட்டு இறைவனை தினந்தோறும் பாடி அவரை தினந்தோறும் போற்றி பணிந்து பாடல் பாடி வாழ்ந்து வருகிறார் பாணபத்திரர். ஆக அந்த பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்னு திருத்தொண்ட தொகையில் ஒரு வழி வரும். இது மாதிரி சம்பவங்களை பார்த்து தான் இறைவன் அந்த வரியை பாட வைத்திருப்பார் சுந்தரர். பாணபத்திரன் மனமொழி மெய்களால் இறைவனுக்காக திருப்பதிகம் பாடிய பாணபத்திரனுக்கே விறகு பெற வந்தார். அன்போடு மனமொழி மெய்களில் தூய்மையோடு. எல்லாரும் பாராட்டணும்னு நினைக்காத இறைவன் மட்டும் கேட்கணும்னு எளிமையாக இறைவனை பாடி வழிபட்டு வந்தால் இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்று கூறி நாளை என்ன நடந்தது? அதோட முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறியா? ஐயோ, நம்மால் கௌரவப்படுத்தணும்னு நினச்சிட்டாருன்னு வச்சுக்க, அவருக்கு இணைய யாரும் நம்மளை பெரிய ஆளாக்க முடியாது. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன? நாளை சிந்திப்போம். சரிடா கண்ணுங்களா, மணி 9 போகுது. எல்லாம் போயிட்டு நல்லபடியாக சாப்பிட்டு தூங்குங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாமா? ஏன்னா இந்த வரலாறு அப்பா நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.